புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மீண்டும் மீண்டும் இந்த தமிழ்நாடு அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. தேர்தல் நேரத்துல கூட்டணிகள், கட்சிகள் பல வெவ்வேறு கூட்டணியிலிருந்து பிரிந்து வேற கூட்டணியில வர்றதும், அவருடைய நிலைப்பாடை வேற மாதிரி எடுக்கிறதும், முன்பு என்ன சொன்னாங்களோ எதிர்வினை ஆற்றியிருப்பாங்க. கூட்டணி குறித்தோ ஒரு ஒரு கட்சியை குறித்தோ பல்வேறு விமர்சனங்கள் தனிப்பட்ட முறையிலேயும் இருந்திருக்கும், அரசியல் ரீதியாக இருந்திருக்கும். ஆனால் தேர்தலின் வரும்பொழுது, கூட்டணி வரும்பொழுது அந்த கட்சி நலன் கருதியும் ஆட்சியில அதிகாரத்துக்குள்ள போறதுக்கு உண்டான சூழல் இருந்தா அவங்களுடைய பேச்சுக்களும் நடைமுறைகளும் மாறக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். அதுதான் இன்னைக்கும் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, TTV தினகரன் வந்து என்டிஏவில் இணைந்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு பரபரப்பான செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து TTV தினகரன் வச்சுட்டே இருந்தாரு. அதிமுகவில் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவரை அவர் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து முன் வச்சு கொண்டிருந்த TTV தினகரன் இன்று அதாவது பாஜகனுடைய தேர்தல் முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் அவர்கள் முன்னிலையில இன்று NDA கூட்டணியில் TTV தினகரன் இணைந்திருக்கிறார். இந்த இணைப்பு நிகழ்ச்சியில பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் TTV தினகரன் அமமுக கட்சியை வந்து NDA கூட்டணியில் இணைத்து கொண்டிருக்கிறார். அதற்கு செய்தியாளர் மத்தியில பல்வேறு கேள்விகளும் TTV தினகரன் கிட்ட எழுப்பப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டதற்கு ரொம்ப தெளிவாக, ரொம்ப சாமர்த்தியமாக, ரொம்ப அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியாக TTV தினகரன் பல்வேறு நேரங்கள்ல செய்தியாளர் சந்திப்பை ஈஸியா டீல் பண்ணுவார். அதே போலதான் இன்றைக்கும் வந்து முதல்வர் வேட்பாளர் NDA கூட்டணியில முதல்வர் வேட்பாளராக அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அவர் தான் முதல்வர் வேட்பாளர், அவரை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏற்கனவே பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுட்டே இருந்தீங்க, இந்த சூழல்ல நீங்க NDA கூட்டணியில அமமுகவை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி முன் வச்சதுக்கு நேரடியாக எடப்பாடி பழனிசாமி பெயரை சொல்லாமல் ஆல்ரெடி NDA கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் யாருன்னு எல்லாருக்கும் ஊரறியும் உலகறிய எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு அவருடைய பாணியில அவருடைய அனுபவம் வாய்ந்த ஸ்டைல்லையே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிற பெயரை சொல்லாமல் சாமர்த்தியமாக, சாதுரியமாக, ரொம்ப தெளிவாக, அனுபவமிக்க அரசியல்வாதியாக எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பினுடைய கேள்விக்கு பதில் வந்து இருந்தது. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி TTV தினகரன் அமமுக கட்சியை வந்து NDA கூட்டணியில் இணைந்ததற்கு ம- ம- மனநிறைவோடு வரவேற்கிறேன், வாழ்த்துக்கள் அப்படின்னும் இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்தையும் ஒரு ஒரு அறிக்கையில வெளியிட்டு அவருடைய வரவேற்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து NDA கூட்டணியில அடுத்த ஒரு கட்சி, அடுத்த ஒரு கூட்டணி பலத்தை நிரூபிக்கிற வகையில அமமுக கட்சி இணைந்திருக்கிறது. இது வந்து NDA கூட்டணிக்கு இது பலமான ஒரு சூழலாக அமையும் அப்படிங்கிற அரசியல் பார்வையாக நம்ம முன்வைக்கிறோம். இந்த நிலையில இன்னும் ஓரிரு தினங்களில், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு சென்னை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்துல பங்கேற்று கூட்டணி தலைவர்கள் எல்லாம் அந்த மேடையில அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதற்கு முன்பாக இன்றைக்கு அதிரடியாக NDA கூட்டணியில் TTV தினகரன் இணைந்திருக்கிறார். நாளை அல்லது அதாவது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் NDA கூட்டணியில் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளராக இருந்த வைத்தியலிங்கம், அதாவது ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு நிழலாக ஒரு மிகப்பெரிய ஆதரவு மனப்பான்மையில இருந்த வைத்தியலிங்கம் அவர்கள் இன்று அதிரடியாக திமுகவில் இணைந்தது மிகப்பெரிய நெருக்கடியை ஓபிஎஸ்க்கு கொடுத்திருக்கிறதா, மன உளைச்சலை கொடுத்திருக்கிறதா, மன கஷ்டத்தை கொடுத்திருக்கிறதா? ஏன்னா ஓபிஎஸ்க்கு ரொம்ப பக்கமாக ஒரு பக்க பலமாக கூடவே இருந்து ஒவ்வொரு அறிக்கையிலும் சரி, பல்வேறு ஆலோசனை கூட்டத்திலையும் சரி, வைத்தியலிங்கம் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக முதல் ஆதரவாளராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு திமுக இணைந்திருக்கிறாருங்கிற தகவலும் இன்றைக்கு ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இந்த நிலையில தான் NDA கூட்டணியில அமமுக TTV தினகரன் தன்னுடைய கட்சியை இணைத்துக் கொண்டிருக்கிறார். பலமான கூட்டணியாக உருவெடுக்கிறது. இன்னும் ஒரு நாள், அதான் இன்று மாலை அல்லது நாளை கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏவில் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அரசியல் வட்டாரத்திலும் இதுதான் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இந்த நிலையில செய்தியாளர்கள் வந்து TTV தினகரன் கிட்ட இன்னொரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சியா இல்லது அதிமுக ஆட்சி? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, எங்க NDA கூட்டணியில இருந்தாலும் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக தான் ஆட்சியை அமைக்கும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டாண்டா இருக்கு. TTV தினகரன் என்ன சொல்றாருன்னா, NDA கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு TTV தினகரன் சொல்றாரு. அப்ப கூட்டணிக்குள் இருந்துகிட்டு கூட்டணியில இன்றுதான் அமமுக இணைந்திருக்கிறது. TTV தினகரன் தெளிவாக ஒரு அடிக்கடி பல்வேறு நேரங்கள்ல அவருடைய விஷயங்களை தெளிவாக பகிர்ந்து கொண்டே வருகிறார். இந்த நிலையில ஓ எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, NDA கூட்டணியினுடைய தலைவராக இருக்கிறாரு. இந்த சூழல்ல அதிமுகவுடைய முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக தான் தனி பெரும்பான்மையுடைய வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்குங்கிறதா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒருமித்த ஒரு அரசியல் நிலைப்பாடாக அவருடைய அடுத்த பயணத்தை மேற்கொள்றார். NDA கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதாவது அதிமுக ஆட்சி அமையாதுங்க, NDA கூட்டணி கூட்டணி ஆட்சி தான் அமையுங்கிறது TTV தினகரனுடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், NDA கூட்டணி ஆட்சியா அல்லது அதிமுக தனிப்பெருமையானுடன் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சியை பிடிக்க போகிறதா? அதாவது கூட்டணி தான், ஆனா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் அந்த ஆட்சி அதிகாரம் இருக்கும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கக்கூடிய ஒரு கருப்பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் என்னென்ன கட்சிகள், இன்னும் தேமுதிக இருக்கு. அந்த தேமுதிகவை NDA கூட்டணியில் இணைப்பதற்கு பல்வேறு தருணங்கள்ல நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பல பல்வேறு பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்டிஏல அமமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் TTV தினகரன் இணைந்ததற்கு பெரிய பங்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முன்னாள் மாநில தலைவர், பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுடைய பங்கு இந்த இணைப்புக்கு, அதாவது TTV தினகரன் NDA கூட்டணியில் இணைவதற்கு அதிகப்படியாக ஒருங்கிணைப்பு வேலையை செய்தது வந்து அண்ணாமலையாகத்தான் இருக்க முடியும். இது அனைவருடைய பார்வைக்கும் தெரியும். ஏன்னா TTV தினகரன் கிட்ட வந்து அண்ணாமலை தொடர்ந்து இணக்கமாக பேசிக்கொண்டு, ஒரு நட்புறவாக பேசிக்கொண்டு, தொடர்ந்து அரசியல் களத்துல என்னென்ன நிலைப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறது இருவரும் கலந்து ஆலோசித்து இன்னைக்கு NDA கூட்டணியில் இருந்தால்தான் இது மாபெரும் வெற்றியை நம்ம பெற முடியும், திமுகவை வீழ்த்தணும்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையா இணையணுங்கிறது அண்ணாமலையினுடைய அந்த ஒருங்கிணைப்பின் அடிப்படையில என்டிஏவில் இன்று அமமுக இணைக்க இணைப்பதற்கு முக்கிய மூல காரணமாக இருந்தது அண்ணாமலையாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் முக்கிய செய்தியாகவும் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலையினுடைய இந்த இணைப்பு கூட்டத்துல அண்ணாமலை இல்லை. இது வந்து நம்ம பெரிய பெரிய பேசுபொருளை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் எல்முருகன், பியூஷ் கோயல் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்க தான் முக்கியமான ஒருங்கிணைப்பு. இதுல இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பாமகனுடைய அன்புமணி அவர்களுடைய அணி வந்து அதிமுகவில கூட்டணியில இணைந்தாங்க ஒரு சில நாட்களுக்கு முன்பு. அப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவருடைய முன்னிலையில அன்புமணி அவர்கள் பாமகனுடைய அணியை இணைத்துக் கொண்டார். ஆனால் இன்றைக்கு நடந்தது வந்து பியூஷ் கோயல், எல்முருகன், நயினார் நாகேந்திரன் உள்ள வானதி சீனிவாசன் உள்ளிட்டவர்களுடைய முன்னிலையில NDA கூட்டணியில் அமமுக எடப்பாடி TTV தினகரன் இணைத்துக் கொண்டிருக்கிறார். பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இணைந்தாரு. TTV தினகரன் பியூஷ் கோயல் மூலியமா முன்னிலையில் இணைந்திருக்கிறார். சோ இங்க வந்து அதிமுகனுடைய ஒட்டும அதிமுக பாஜக கூட்டணி NDA கூட்டணியில அந்த கூட்டணி முடிவுகள் எடுக்கிறதும் கூட்டணிக்குள்ள எந்தெந்த கட்சிகள் பேச்சுவார்த்தையை ஈடுபடக்கூடிய சூழல் இருக்கிறதோங்கிறத ஒரு தெளிவாக முன்மாதிரியாக ஒரு தலைமை பொறுப்புல இருந்து முடிவெடு கூட்டணி தலைமை பொறுப்புல இருந்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. ஆனால் இன்று அன்புமணி ராமதாஸ் வந்து TTV தினகரன் முன்னிலையிலும், TTV அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலையும், TTV தினகரன் வந்து பியூஷ் கோயல், எல்முருகன், நயினார் நாகேந்திரன் முன்னிலையிலையும் இன்னைக்கு கூட்டணி இணைந்திருக்கிறது. இது ஒரு பேசு பொருளாக வெவ்வேறு துருவங்களை காட்டுகிறதா? இது எப்படி வந்து ஒரு கூட்டணிக்குள்ள அந்த கூட்டணி மேடைகள்ல எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தின் போது டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொள்வாரா, அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக டிடிவி தினகரன் பிரச்சாரத்துல ஈடுபடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதுல நம்ம ஒரு முக்கியமா பார்க்கணும்னா, கூட்டணி வருகிற போது, தேர்தல் வருகிற போது அங்க எதிரி நண்பன் எல்லாம் பார்க்க முடியாது. கூட்டணியில வெல்லணும், கூட்டணி மெகா கூட்டணி அமைக்கணும், தேர்தலை வெல்லணும், ஆட்சி பிடிக்கணும், அதான் முக்கிய பங்களிப்பாக இருக்கும். அந்த இடத்துல வந்து இது வந்து பங்காளி சண்டை மாதிரி மீண்டும் மீண்டும் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இதுதான் கள நிலவரம். நிச்சயமாக டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவார். அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக டிடிவி தினகரனும் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை, நடக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா கூட்டணி வருகிற போது ஒரு மெகா கூட்டணி ஆட்சி பிடிக்கிறதுல எல்லாரும் திமுகவை எதிர்த்து திமுக வீழ்த்தணும்னா இவங்க ஒற்றுமையாக இருந்து தேர்தல் பிரச்சாரம் மக்கள் மத்தியில என்னென்ன விஷயங்களை கொண்டு சென்று பல்வேறு யுக்திகளை கையாளுறாங்களோ அதுதான் அவங்களுடைய தேர்தல் வெற்றியாக அமைய போகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில், அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த சென்னை வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த கூட்டத்தை கலந்து கொள்வதற்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் என்டிஏ கூட்டணியில இணைவார். நம்முடைய கருத்தாக ஓ பன்னீர்செல்வம் நாளையே கூட நாளைக்கு கூட என்டிஏ கூட்டணியில் இணைவார் அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கு. இந்த தேர்தலில் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில டிடிவி தினகரன் இணைந்தது என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டணி இணைப்பாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்தது என்டிஏ கூட்டணிக்கு பலமான கூட்டணியாக மாறுகிறதா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வேறு வழியில் என்டிஏல தான் இணைந்து ஆக வேண்டும். ஓ பன்னீர்செல்வமும் என்டிஏ கூட்டணியில் இணைந்தால் இது ஒரு மெகா கூட்டணியாக உருவெடுக்குமா, வெற்றிக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.